வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தாத்தாவும் பேரனும் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அம்மா வற்புறுத்தியதால் தான் தாத்தாவை பார்க்க புறப்பட்டான் சரவணன். பத்து வருஷங்களாக அம்மா அவனை தாத்தாவை பார்க்க வரும்படி அடிக்கடி வற்புறுத்தி அவன் சம்மதிக்காத காரணத்தினால் தானே தனியாக போய் வந்திருக்கிறாள். ஒவ்வொரு முறை திரும்பி வரும்போதும் தாத்தாவை பற்றி அம்மா பாராட்டி நிறையவே கூறுவாள். சரவணன் அவற்றை கேட்க மாட்டான். ஏதாவது வேலையை சாக்கு சொல்லிவிட்டு எழுந்து போய்விடுவான். அப்போது அம்மாவின் முகம் வாடி சுருங்கி போய்விடும். பிறகு நீண்ட நேரத்துக்கு அவள் எதையுமே பேச மாட்டாள். நாலு நாள் தான் கிராமத்துல நிக்கணும், அப்புறம் ஏதாவது பேசுனா நான் பாட்டுக்கு புறப்பட்டு வந்துடுவேன் என்ற நிபந்தனையோடுதான் புறப்பட்டான் சரவணன். அம்மா வெறுமையாக அவனை பார்த்து சரிப்பா என்று கூறினாள். தாத்தாவுக்கு இப்போது எண்பது வயதிருக்கலாம். மகாத்மா காந்தி, பாரதியார், வாரா முதலியவர்களோடு நேரடி பழக்கம் உள்ளவர். பாரதியார் பாடலை அவர் கணீர் என்று பாடுகின்ற போது உடம்பு சிலிர்த்து போய்விடும், மனது தழும்பி தத்தளிக்கும். மீறி எங்கோ மெல்ல மெல்ல அலை அலையாய் உயரே எழுந்து சொல்லு கடங்காமல் தவித்து அவதியுறும். கண்களை பனிக்க வைக்கும். அம்மாவுக்கு தாத்தா எத்தனை முறை பாடினாலும் கேட்க அலுக்காது. தனியே இருக்கிற போது அவளும் பாடுவாள். தஞ்சம் உலகினில் எங்கனுமின்றி தவித்து தடுமாறி என்ற பாட்டை தனியே இருக்கிற போது கரைந்து கசிந்து பாடுவாள். அவள் மனபாரம் முழுவதையும் துடை தெரிகிறாற் போல அந்த பாடல் வரிகளோடு ஒன்றி போய்விடுவாள். பெருகி வழியும் கண்ணீரை கூட துடைக்க மாட்டாள். சூழலை லட்சியம் பண்ணாமலே பாடிக்கொண்டிருப்பாள். அப்போது அவளின் முகத்திலே அவளை மீறிய தெளிவு பரிமளிக்கும். இது தாத்தா சொல்லிக் கொடுத்த தைரியம். பத்து வருஷங்களுக்கு முன்னே மோட்டார் வண்டி மோதி அவளின் கணவன் மனோகரன் இறந்தபோது அவள் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீண்டு வாழ்க்கையை ஒரு துரும்பு அளவான போராட்டமாக எடுத்து அசையாமல் நின்றதற்கு தாத்தாதான் காரணம்.
புறப்படலாமா என்று கேட்டாள். சரவணன். அம்மா புன்னகையோடு எழுந்து புறப்பட்டாள். தாத்தா என்ன வேலை பார்த்தாருமா என்று தாயை பார்த்து கேட்டான் சரவணன். காலேஜ் வாத்தியார் வேலை பார்த்தார். அந்த காலத்துல பிஎஸ்சி படிச்சவர், கோல்டு மெடலிஸ்ட். அப்படியா? சரவணனின் மனதுள் என்னவோ குத்தினாற் போல உணர்ந்தான். புகை ரதம் வேகமாய் போய்க் கொண்டிருந்தது. வெளியே மெல்லிய மழை தூறல் வெயிலும் மழையுமாய் வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தன. வானம் கலங்கிய நீலமாய் விரிந்திருந்தது. அதில் இப்போது வண்ணப் பொடிகள் உதிர்ந்தாற் போல வானவில் கருக்கொள்ளத் தொடங்கிற்று. யோசனையில் இருந்த அம்மாவை பார்த்து தன்னை அறியாமலே கேட்டான் சரவணன். அப்புறம்? அம்மா வினோதமாக அவனை பார்த்தாள். ஆனா அஞ்சு வருஷம் கூட காலேஜில் இருக்கல. ஏன்? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல போய் சேர்ந்துட்டார். வேலையை விட்டு விட்டு தேசிய போராட்டத்துல முழு நேரமா இறங்கிட்டார். அப்போ அத்தனை படிச்சதெல்லாம் வீணாச்சு, அப்படித்தானே? தேசம் அடிமைத்தனத்துல இருக்கிறப்போ சொகுசும் சுயநலமும் வேணாம்னு தாத்தா சொல்லுவார். தாத்தாவை போல லட்சக்கணக்கான பேர் செஞ்ச தியாகத்துலதான் நாம சுதந்திரம் பெற்றோம். சரவணன் சிரித்தான். தாத்தா போல நிறைய பேர் சுதந்திரத்தை பத்தி வெறுங்கனவு தான் கண்டாங்க. தங்கள் வாழ்க்கைய பாழ் பண்ணி ஏமாந்தாங்க. அம்மா ஆச்சரியமாய் அவனை பார்த்தாள். இந்த இருபத்தி நாலு வயதில் சரவணன் இப்படி ஒரு வார்த்தையை இப்போதுதான் முதல் தடவையாக பேசி அவள் கேட்கிறாள். அதிசயமும் அதிர்ச்சியும் தாங்க முடியவில்லை அவளுக்கு. சொல்லுங்க, சுதந்திரம் பெற்றதா சொல்றீங்க. சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு தங்கள் பிள்ளைகளை மேலை நாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்காத தலைவர் ஒருத்தர் பேர சொல்லுங்க. அம்மாவால் உடனே பதில் சொல்ல முடியவில்லை. தான் பிறந்த தேசத்து கல்வியில பாஷையில நம்பிக்கை இல்லாமத்தான இவங்க இப்படி பண்றாங்க. அப்புறம் என்ன சுதந்திரம் அது இதுன்னு சுத்த ஹம்பக்மா. அம்மா சரவணனின் முகத்தை பார்த்தாள். சிவந்து போயிருந்த அவனது முகத்தில் இனம் தெரியாத கோபம் தெரிந்தது. சொல்லுக்குள் வராத அதிருப்திகள் தெரிந்தன. சட்டென்று ஜன்னல் பக்கம் திரும்பிய அவனையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் அம்மா. ச சரவணன் சின்னஞ்சிறு வயதிலிருந்தே படிப்பில் படுசுட்டி. அப்பாவிடம் கொள்ளை ஆசை. மனோகரன் டாக்டராய் அரசினர் மருத்துவமனையிலேயே பணிபுரிந்து வந்தான். தியாகமும் அன்பும் நிறைந்த அவன் மக்களின் நிறைந்த அன்பை பெற்றிருந்தான். சரவணனுக்கு அவனை அறியாமலேயே அப்பாதான் ஆதர்சம்.
நம்பிக்கையெல்லாம் அப்பா பொட்டென்று போனதும் அதிர்ந்து போய்விட்டான் அவன். திக்கி திணறிவிட்டான். அழக்கூட முடியாத சோகமும் துயரமும் நெஞ்சை அமுக்கின. நிறைய பேர் அப்போது அங்கு வந்தனர். அரசியல்வாதிகள், பிரமுகர்கள் எல்லாம் அப்பாவையும் அப்பாவோடு சேர்த்து தாத்தாவையும் வானளாவ புகழ்ந்தனர். மனோகரனின் இழப்பு நிரப்ப முடியாத வெற்றிடம் என்று எல்லோருமே ஒரு குரலில் கூறினார்கள். தாத்தா பத்து நாட்கள் வரை வீட்டிலேயே தங்கியிருந்தார். எதுவுமே பேசவில்லை அவர். அம்மா பணி புரிகிற கல்லூரி ஆசிரியை மனோன்மணி வந்தபோது மட்டுமே கொஞ்சம் பேசினார். அம்மாவை கவனித்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டார். எதுக்குமா தாத்தா அவசரமா புறப்பட்டு போறார் என்ற ஏமாற்றத்தோடு தாயை பார்த்து கேட்டான் சரவணன். கிராமத்துல அவருக்கு நிறைய வேலை, ஆசிரமம், ஸ்கூல், இவர்தான் கவனிச்சுக்கணும். லேசான எரிச்சலோடு அம்மாவை பார்த்தான் சரவணன். அதிருப்தியோடு கேட்டான், அப்போ நாமெல்லாம் தாத்தாவுக்கு அவ்வளவு முக்கியம் இல்லையா? அம்மா திடுக்கிட்டு போய்விட்டாள். எதுக்கு அப்படி சொல்ற? அப்பா இல்ல, நீ இனி என்ன பண்ண போறேன்னு என்ன ஒரு வார்த்தை கேட்டாரா? அன்பா நாலு வார்த்தை சொன்னாரா? எதுக்குமா அவர் அப்படி பண்ணல? உன் மேல அவர் உயிரையே வச்சிருக்காரு, நான் அதை நம்பல. சொல்றேன்ல. இல்லம்மா, அவர் பாசாங்குக்காரர், நான் அவரை நம்பல நம்பல நம்பல. சட்டென்று எழுந்து வெளியே போனான் சரவணன். அப்படி அவன் கோபமும் வெறுப்புமாய் மாறி போனதை அன்றுதான் கண்டு திகைத்து போய் பேச்சற்று நீண்ட நேரமாய் உட்கார்ந்திருந்தாள் அம்மா. புகை ரதம் ஏதோ ஸ்டேஷனில் நின்று புறப்பட்டது. அம்மா லேசாக கண்களை மூடிக்கொண்டிருப்பதை கண்டான் சரவணன். தூங்கிக் கொண்டிருக்கிறாளா, கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறாளா என்பது தெரியவில்லை. அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவளைப் போல ஒரு அம்மா யாருக்கு கிடைப்பாள்? தவம் செய்தும் பெற முடியாத அற்புதம், பொறுமை, புன்னகை, நிழல். ஒரு நாள் கண் விழித்து படித்து கொண்டிருந்த அவனுக்கு அருகே உட்கார்ந்திருந்தாள் அம்மா. படிப்பிலேயே லயித்திருந்தவன் சட்டென்று எதேச்சையாக திரும்பிய போது தன்னையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிற அம்மாவை பார்த்ததும் திடுக்கிட்டான். என்னம்மா, இன்னும் தூங்க போகலையா? இல்லப்பா, நீ படி, பால் தரட்டுமா? சமாளித்து கொண்டு சொன்ன அம்மாவை பார்த்தான் சரவணன். வெளிச்சத்தில் அம்மாவின் கண்கள் பளபளத்தன. அவன் அவளின் அருகே போய் உட்கார்ந்து வாஞ்சையோடு அவளை பார்த்தான். எதுக்குமா அழறீங்க? யாரு, நானா? இல்லையேப்பா. பொய் சொல்றீங்க. அம்மா அவனது தலையை ஆதரவாக தொட்டாள். சொல்லுமா, கேக்குறேன் இல்லையா, பிளீஸ். அம்மாவின் கண்கள் கலங்கின. நீ படிக்கிறப்போ உங்க அப்பா உட்கார்ந்து படிக்கிற மாதிரியே இருக்கு.
சரவணனால் ஒன்றுமே பேச முடியவில்லை. அம்மாவின் கண்ணீரை பரிவோடு துடைத்தான். நிறைய பேச வேண்டும் போல அவனது மனம் துடித்தது. ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. மேகம் மேகமாய் மனதுள் அடைத்தன. அப்பா நினைவிலே வந்தார். அன்பும் கருணைமை கருணையும் இனிமையும் மென்மையும் நிறைந்த அப்பா. சோர்வும் கோபமும் அறியாத அப்பா. எவருக்கும் இறங்கி துடிக்கிற அப்பா. அவர்களை பூ போல கையில் அசங்கி கசங்காமல் வைத்திருந்த அப்பா. அவனுக்கு லட்சியமாகவும் வெளிச்சமாகவும் கையளவு தூரத்திற்குள் புன்னகையோடு நிற்கிற அப்பா. அம்மா என்றான் சரவணன் கனிவோடு. என்னப்பா? நான் அப்பா மாதிரியே வருவம்மா, நல்ல டாக்டரா, நிச்சயமா. அம்மா ஆனந்தமாக அவனை பார்த்தாள். சந்தோஷம் பொங்குகிற குரலில், நான் அதை நம்புறேன்பா என்றாள். சரவணா, பால் சாப்பிட்றியா என்று அம்மா கூப்பிட்ட போது சுய நினைவுக்கு வந்தான் சரவணன். பாலை வாங்கி குடித்தவாறே, தாத்தா ஸ்டேஷனுக்கு வருவாரா இல்ல அவரோட ஆசிரமத்திலேயே உட்கார்ந்திருப்பாரா என்று அம்மாவை பார்த்து குறுஞ்சிரிப்போடு கேட்டான் சரவணன். இந்த கிண்டல் தானே வேணாம்ங்கிறது? இல்லம்மா, நிஜமாத்தான் சொல்றேன். தாத்தா குணம் எனக்கு தெரியாதா? சும்மா போடா, அவரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இந்த நிமிஷம் அரசியல்ல முன்னுக்குள்ள யார போய் கேளு சொல்லுவாங்க. அவரை மாதிரி சுத்தமான அடக்கமான ஒரு விடுதலை வீரரை எங்க பார்க்க முடியும்? இந்த வயசுலேயும் அவர் எப்படி வாழறார் தெரியுமா? அம்மாவின் கண்கள் மின்னி முகத்தில் கம்பீரம் ஒளியாய் பெருகிற்று. பெருமையில் மிதந்தன வார்த்தைகள். அப்பான்னா விட்டு கொடுக்க மாட்டீங்களே, அவரை தாத்தாவா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், தெரிஞ்சுக்கோ. மின்னலாய் அவனுள் ஒரு கசப்பு இறங்கி கனப்பொழுதில் வார்த்தையாய் வெடித்தது. ஆமா, அதான் எனக்கு மெடிக்கல் காலேஜ்ல இடம் வாங்கி கொடுத்தாரு. அந்த வார்த்தைகள் அம்மாவின் நெற்றி பொட்டை தாக்கினாற் போல அதிர்ந்து போனாள். வார்த்தைகளற்று அவனை பார்த்தாள். சரவணன் புகை ரத ஜன்னல் வழியாக வெளியே தெரியும் இருளை பார்த்து கொண்டிருந்தான். மழை இன்னும் பிசுபிசுத்து கொண்டே இருந்தது. இது போன்ற மழை நாளொன்றில் விளையாட்டாக நனைந்ததால் தான் சரவணனது வாழ்க்கையிலும் ஒரு சறுக்கல் உண்டாயிற்று. அது சறுக்கலா விபத்தா என்று இன்னமும் கூட அவனுக்கு தீர்மானமாகவில்லை. மழையில் நனைந்து வீட்டிற்கு போனவனுக்கு விடிந்த போது உடம்பு நெருப்பாக கொதித்தது. தடதடவென்று ஆடிற்று. பற்கள் தந்தி அடித்தன. உடல் வலி தாழாமல் துடித்தான். எல்லாவற்றையும் விட பதினைந்து நாளில் வரவிருக்கும் பரீட்சையை பற்றி தான் புலம்பிக் கொண்டிருந்தான். அவன் எதிர்பார்த்தபடி பரீட்சையை நன்றாக எழுத முடியவில்லை. பரீட்சை முடிந்த பிறகு எப்போதும் அவன் யோசித்தபடியே இருந்தான். அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லித் தீரவில்லை.
ஒரு நாள் மனோன்மணி அம்மாவை பார்த்து கேட்டாள், கைய நெய்யி கையில நெய்ய வச்சுண்டு யாராவது வெண்ணெய்க்கு அலைவாங்களா? அம்மா நெற்றியை சுருக்கி கொண்டு மனோன்மணியை பார்த்தாள். என்ன மனோ நீ சொல்ற? உங்க அப்பாவை தெரியாதவங்க யாரு இருக்காங்க? அவர் ஒரு வார்த்தை கேட்டா எந்த மெடிக்கல் காலேஜில் தான் இடம் கொடுக்க மாட்டாங்க? எனக்கு அப்பா செய்வாருன்னு தோணல. தியாகிகள் பென்ஷனே வேணாம்னு எழுதி கொடுத்தவர் சலுகை கேட்க ஒத்துக்கொள்வாருன்னு நீ நினைக்கிறையா? நல்ல அப்பாவும் பொண்ணும், இது என்ன சலுகை? பிரில்லியன் ஸ்டூடெண்ட், உடம்பு சுகம் இல்லாததால பரீட்சை நல்லா பண்ண முடியல. அவனோட வாழ்க்கை விஷயம் இது. அம்மா அரை குறை மனதோடு தாத்தாவிடம் சென்றாள். அவள் மனதிலே தாத்தா என்ன சொல்வார் என்பது தெரிந்திருந்தும் ஒரு மகனுக்கு தாயாக சென்றாள். தாத்தாவிடம் மெல்லிய குரலில் வந்த விஷயத்தை தயங்கியவாறே சொன்னாள். தாத்தா எதிரே தெரிந்த மழை மேகங்களை பார்த்தவாறே சொன்னார். பாரும்மா, என்ன சொன்னாலும் இது சலுகை கேட்டு போற விஷயந்தான். இது நாள் வரைக்கும் சுயநலத்துக்காக யார் வீட்டு வாசற்படியாவது நான் ஏறி இருப்பனா? கை கட்டி நின்னு இருப்பனா? நீயே சொல்லு. என்னால முடியாதுமா. ஸ்டேஷன் வந்தாச்சுமா என்றவாறு படுக்கை பெட்டியை தூக்கி கொண்டான் சரவணன். அம்மா முகத்தை துடைத்து கொண்டு எழுந்தாள். சுந்தரி வாமா என்ற கணீர் என்ற குரலில் அம்மாவின் முகம் மலர்ந்தது. அப்பா என்றாள் பாசமான குரலில். சரவணனா, நம்ப முடியல என்றவாறு அவன் கையில் இருந்த பெட்டியை வாங்கினார் தாத்தா. சட்டென்று கலங்கிய குரலில், மனோகர பார்த்த மாதிரியே இருக்கு என்றார். தாத்தா வணக்கம் என்றவாறு நாலைந்து பேர் அங்கு வந்தனர். எப்படி நல்லா இருக்கியா என்று அவர்களை பார்த்து கேட்டார் தாத்தா. நீங்க தானே படிக்க வச்சீங்க, உங்க உற்சாகம் இல்லைன்னா நான் மாடுதான் மேய்ச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். சரிப்பா, போயிட்டு வாங்க. தாத்தாவுக்கு எண்பது வயதா? நம்ப முடியவில்லை. ஆறடி உயரம், நிமிர்ந்த ஆகிருதி, சுறுசுறுப்பான முகம், அதனால் எவரையும் ஈர்க்கிற வசீகரம். ஸ்டேஷனுக்கு வெளியே வந்த தாத்தாவை கண்டுவிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் ஓடோடி வந்தார். பணிவோடு தாத்தாவை பார்த்து வணக்கம் சொன்னார். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. இல்லப்பா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கிற, நீங்க வளர்த்த பிள்ளை ஐயா நான். தாத்தா அதட்டுகிறார் போல ஸ்டேஷன் மாஸ்டரை பார்த்தார். பெரிய வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. வெளியே வந்த தாத்தாவை வண்டிக்காரர்கள் மொய்த்தனர். கடைசியில் எல்லோருமாக கிருஷ்ணனை போகும்படி கூறினர். கிருஷ்ணனிடம் எவ்வளவு கூலி கொடுக்கணும் என்று கேட்டார் தாத்தா. கிருஷ்ணனின் முகம் சுருங்கிற்று. உங்ககிட்ட எப்படி ஐயா பணம் வாங்குறது? ஏன் அப்படி சொல்ற? எங்க குடும்பமே குடும்பமே உங்களால தான் வாழுதையா. அடப்போடா, உன் கூலிய சொல்லு. புள்ளைங்க களைச்சு வந்திருக்குது, சீக்கிரம் ஏறுங்க ஐயா.
சாந்தி ஆசிரமம் இப்படி இருக்கும் என்று சரவணன் கற்பனை கூட செய்து பார்த்திருக்கவில்லை. முன்னூறு இளைஞர்கள் பச்சை பசேல் என்று பரந்து விரிந்திருக்கின்ற தோட்டத்தின் நடுவே ஆசிரமம். நெல், தானியங்கள், காய்கறிகள் என்று விதவிதமான பயிர் செய்கை, சுறுசுறுப்பான சூழ்நிலை. எந்நேரமும் தாத்தா தாத்தா என்று அவரை சுற்றி வருகிற இளைஞர்களை பார்க்க பொறாமை கூட உண்டாயிற்று சரவணனுக்கு. அம்மாவையும் கூட்டிக் கொண்டு வயல் பக்கமாக நடந்து சென்றான். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் அவர்களை பார்த்து வணக்கம் சொன்னார்கள். நம்ம தாத்தாவோட பொண்ணும் பேரனும் என்று சத்தமிட்டு மகிழ்ச்சி தெரிவித்தாள் ஓர் இளம் பெண். வயல் முடியும் இடத்தில் சின்னஞ்சிறிய சந்தை ஒன்றிருந்தது. அந்த சந்தையில் கொய்யா பழம் விற்று கொண்டிருந்த பெண் ஒருத்தி தொலைவில் இருந்தே அம்மாவை கண்டுவிட்டாள். கையில் ஐந்தாறு கொய்யா பழங்களை எடுத்துக்கொண்டு குடு குடுவென்று ஓடி வந்தாள். எப்பம்மா வந்த? தாரு என் பையன், தாத்தா பேரந்தானே, இது பிடி ராஜா என்று பரவசத்துடன் கூறியவாறு அவளின் கையில் இருந்த கொய்யா பழங்களை சரவணனிடம் கொடுத்தாள். இதெல்லாம் தாத்தாவே நட்ட மரிச்சுல நட்ட மரத்துல பறிச்ச பழங்கள் ராஜா சொல்லிவிட்டு உரக்க சத்தமிட்டாள் அவள். எல்லாரும் கேளுங்க, நம்ம தாத்தா பொண்ணும் பேரனும் நம்ம கிட்ட வந்திருக்காங்க. அந்த குரலை கேட்டதும் குருவிகள் போல பறந்து வந்தனர் அவர்கள். அன்பான வார்த்தைகளால் அம்மாவையும் பிள்ளையையும் திணறடித்தனர். ஒவ்வொருவரும் கையில் ஒரு பொருளாய் அவர்களுக்கு கொடுத்தனர். இதெல்லாம் தாத்தா தான் இங்க உண்டாக்குனாரு என்றனர் ஒரே குரலில். இரண்டாவது நாளாயிற்று. அங்கிருந்த முன்னூறு இளைஞர்களும் தன்னோடு அத்தியந்தமாக அறிமுகமானாற் போல உணர்ந்தான் சரவணன். அண்ணா என்று அவர்கள் அழைத்த குரலில் நெருங்கிய உறவும் கனிவும் தொனிப்பதாக உணர்ந்தான் அவன். அவர்களின் கண்ணில் தெரிந்த நேயமும் வாஞ்சையும் சரவணனை வெகுவாக கவர்ந்தன. நிமிஷம் கூட வெற்று பொழுது போக்காமல் தேனீக்களாய் அவர்கள் இயங்குவது அவனுக்கு பிடித்து போயிற்று. எளிமையாக அமைந்திருந்த மண்டபத்தில் தாத்தா உட்கார்ந்திருந்தார். சரவணன் அங்கு சென்றான். வா சரவணா என்றார் தாத்தா. சரவணன் தாத்தாவின் அருகே சென்று பாயில் உட்கார்ந்து கொண்டான். ஏன் நல்லாவே சாப்பிட மாட்டேங்கிற? இல்ல தாத்தா, நான் பார்த்தனே, எல்லாரும் ஒன்னா இருந்து சாப்பிட்றோம், எனக்கு தெரியாதா? உடம்ப வில்லா வச்சிருக்கணும், வயிறு நிறைய சாப்பிடாத, சத்துணவா சாப்பிடு. தாத்தாவையே உற்று பார்த்து கொண்டிருந்தான் சரவணன். இந்த இடத்துக்கு பாரதி வந்திருக்கிறாரு, வாரா வந்து எங்கூட ஒரு வாரம் இருந்திருக்கிறாரு. வினோபாஜி ஒரு மாசம் இருந்தாரு. உனக்கு வினோபாஜிய தெரியுமா? தெரியும் தாத்தா, பூதான் இயக்க வினோபாஜி தானே? தாத்தாவின் கண்கள் மின்னின. சந்தோஷமா இருக்கு, எனக்கு தெரியும். சுந்தரி உன்னை இப்படித்தான் வளர்ப்பான்னு தெரியும். நம்ம நாட்டுல அரசியல்வாதிகளைத்தான் மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
அரசியல்னாலே போய் சந்தர்ப்பவாசம் சந்தர்ப்பவாதம் அயோக்கியத்தனம்னு ஆயிப்போச்சு. சுயநலம் ஒரு தர்மமா விளக்க முடியாத ஒழுக்கமா ஆகிப்போச்சு. இதுக்குத்தானா வெள்ளைக்காரனை விரட்டி சுதந்திரம் பெற்றோம்னு கூட தோணுது. தாத்தாவின் குரல் தோய்ந்தது. மக்கள் களைச்சு வழி தெரியாம திண்டாடுறாங்க. அத மனுஷன் நேசிக்கிறவனால பொறுக்க முடியல. ஏதாவது செய்யணும். நம்ம அளவுல, நம்மால இயன்ற அளவுல இந்த வழி தெரியாத ஜனங்களுக்கு ஏதாவது செய்யணும். தாத்தா எதிரே நிர்மலமான விரிந்த வானத்தில் பறந்து கொண்டிருந்த வானம்பாடிகளை பார்த்தபடியே தொடர்ந்தார். நாம் பெற்ற சுதந்திரத்தை தோத்துட்டமான்னு கூட அடிக்கடி நான் நினைப்பேன். ஏழையோட வயிறும் இளந்தலைமுறையோட கனவுகளும் கருகி போய் கொண்டிருக்கிற ஒரு தேசத்தை எப்படி சொல்றது? மூணு தலைமுறை காலமா விழிப்பா இந்த தேசத்தை பார்க்கறேன். தன் குடும்பம் தன் சுற்றம் வாழ வேணும் என்கிற சுயநலமில்லாத மனுஷனாலதான் இந்த தேசம் விடுதலை பெறணும்னு நான் நினைக்கிறேன். அப்போது அங்கே ஓர் இளைஞன் வந்தான். தாத்தா, வயலுக்கு புறப்படுறோம் என்றான் மெல்லிய குரலில். தாத்தா எழுந்தார். சரவணா, நீயும் வர்றியா என்றார். சரவணன் தலையை அசைத்தவாறே அவரின் பின்னே சென்றான். நான்காவது நாள் காலையிலேயே எழுந்து வயல் பக்கமாக போக புறப்பட்ட சரவணனை பார்த்து அம்மா கேட்டாள். சரவணா, மத்தியானம் ஊருக்கு புறப்படணும், தாத்தா கிட்ட சொன்னியா? இல்லம்மா. அப்ப சொல்லிடு. சரவணன் மௌனமாக நின்றான். பிறகு குழைவாக கேட்டான். அம்மா, உனக்கு ஸ்கூல் லீவு தானே? ஆமா. அதுக்கு என்ன இப்போ? இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாத்தா கூடயே இருக்கலாம். என்ன சொல்றீங்க? அம்மா சரவணனை ஆச்சரியமாக பார்த்தாள். பிறகு தனக்குள், உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே என்று முணுமுணுத்து கொண்டாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.